வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு விடயத்தோடு உங்களை சந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். இன்றைக்கும் நான் பொற்கால புதன் தான் இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்திருக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால், எங்களுடைய நாட்டில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா தாள் வெளிவந்தது உங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் அது பட பணப்புழக்கம் வங்கி வழியே இப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கிறது. அந்த இதில் நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா தாளை நான் உங்களுக்கு க கண்டேன், எடுத்தேன், உங்களுக்கு காட்டுவதற்காக கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், ரெண்டாயிரம் ரூபா தாள் இது மிகவும் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அச்சிடப்பட்டு அச்சிடப்பட்டதாக நாங்கள் கூறி முடிந்த அந்த இது என்னன்னு சொன்னால் அனுரவின் கையொப்பமிட்ட நாணயத்தாளை என்று சொல்லப்படுகிறது. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சிங்கள மொழியில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது என்று சொல்லப்படுகிறது. மேலும் பலரும் இதனை சமூக ஊடகங்களெல்லாம் பகிர்ந்திருந்தார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இதை அறிந்திருப்பீர்கள் முதலே. ஆகையினால் நான் இப்போது கண்ட நாடி இதை எடுத்து வந்தேன் இன்றைக்கு. அப்போ இந்த ரெண்டாயிரம் நாணயத்தாள் தொடர்பில் நாங்கள் என்னென்று சொன்னால், இதன் போது இலங்கை மத்திய வங்கி தனது எழுபத்தி அஞ்சாவது ஆண்டு எழுபத்தஞ்சாவது ஆண்டு நிறைவையொட்டி இருபத்தொன்பதாம் தேதி இந்த புதிய நினைவுத்தாளை புழக்கத்திற்காக வெளியிட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புழக்கத்தை விட்டிருக்கு. எழுபத்தி அஞ்சாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் முகமாக இது இந்த நாணயத்தாள் இலங்கை மத்திய வங்கியினால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் அஞ்சாவது நினைவு நாணயத்தாளாக கொள்ளப்பட்டிருக்குது. அஞ்சாவது நினைவுத்தாள் இது அஞ்சாவது நினைவு நினைவுக்காக வெளியிடப்படுகிறது. அஞ்சாவது நினைவுத்தாள் இது தேசிய அபிவிருத்திக்கான அடித்தளமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான மத்திய வங்கியின் தொடர்ச்சியாக அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் சுபிட்சத்துக்கான ஸ்திரத்தன்மை என்ற ஆண்டு நிறைவு துணிப்பொருளுக்கு ஏற்ப இந்த நாணயத்தாள் வெளியிடப்பட்டதாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில குறிப்பிட்டிருந்தது. மேலும் இந்த நாணயத்தால் ஐம்பது மில்லியன் நாணயத்தாள்களை கொண்டு மட்டுப்படுத்தப்பட்ட வெளியீடு எனவும் இன்று முதல் என்றால் அன்றைக்கு நான் நினைக்கிறேன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நாணயத்தாள்கள் படிப்படியாக புழக்கத்துக்கு விடப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இந்த நாணயத்தாள்கள் இலங்கையில் எந்த அளவு பணத்தையும் செலுத்த செல்லுபடியாகும், எந்த அளவுக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் செல்லுபடியாகும் என்றும் இந்த நாணயத்தாள்கள் புழக்கத்துக்கு நான் நினைக்கிறேன் புழக்கத்துக்கு இருக்கும் வரை இலங்கை மத்திய வங்கியின் பொறுப்பாகத்தான் இது இருக்கும். அது தெரியும் எங்களுக்கு எல்லாருக்கும். மத்திய வங்கி தான் நாணயத்தாள்களை அச்சிடுகிறது என்று எங்களுக்கு தெரியும். மேலும் இந்த நாணயத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டு இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நாணயத்தாளின் வடிவமைப்பின் முக்கிய அம்சங்கள் தொடர்பில் நான் தெரிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். என்னென்று சொன்னால், இதில் பாருங்கோ, நாணயத்தாளின் வகை அது எங்களுக்கு தெரியும். இது இரண்டாயிரம் ரூபாய், இது எங்களுக்கு அந்த கமராவில் தலைகளாக தெரிகிறது. மற்றது ஞாபகமாக ஞாபகார்த்த வகை என்று சொன்னால் இது சுற்றோட்டம் ரீதியாக இது ஞாபகமார்த்தம் ஞாபகப்படுத்துவதற்கு ஞாபகமாக இருப்பதற்காக அஞ்சாவது நாணயத்தாளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் முதன்மை நிறமாக நீலம்தான், அது எங்களுக்கு தெரியும் என்ன, நீலம்தான் கொள்ளப்பட்டிருக்குது. பரவாயில்லை. இதன் அளவு என்னன்னு சொன்னால் நூற்றி ஐம்பத்தி ஒம் ஐம்பத்தொரு மில்லி மில்லிமீட்டர் இந்த அளவும் நீளம் என்ன, நூற்றி ஐம்பத்தொன்று மில்லி மீட்டர் தர இது அறுபத்தேழு அகலம் அறுபத்தேழு மில்லி மீட்டர் என்று சொல்லப்படுகிறது. இதன் நீள இதனுடைய தளப்பொருள் என்னன்னு சொன்னால் வாழேந்திய சிங்கத்தை கொண்ட நீர்வரி அடியாளத்துடன் கூடிய நூறு வீதம் பருத்தியினால் ஆனது என்று சொல்லப்படுகிறது. அது வாழேந்திய சிங்கம் எல்லாத்திலையும் இருக்கிறது. நாணயத்தாள் மீதான தியதி எங்களுக்கு தெரியும். முதலில் நான் இப்போ அறிவித்து விட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டாம் மாதம் இரு எட்டாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இதனுடைய தொடர் இலக்கம் இங்கே பாருங்க, தொடர் இலக்கம் சிபி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் சிபி என்று போடப்பட்டுத்தான் இந்த இலக்கங்கள் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சட்டபூர்வமாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. இது சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் தோற்றம் பெறுகிறது என்று சொல்லப்படுகிறது. பாதுகாப்பு நூல் மூன்று ஜன்னல் வடிவமுடன் கூடிய ஒரு ஐந்து மில்லிமீட்டர் அகலம் கொண்ட அகலம் சரித்து பார்க்கும்போது நீல நிறத்திலிருந்து இப்படி சரித்து பார்க்க நீல நிறத்திலிருந்து பச்சையாக மாறுற தன்மை ஒன்று இருக்குது. மாறுதல் என்று கொழும்பு வெளிச்ச வீடு அதில் காட்டப்பட்டிருக்கு பாருங்க. இதில் பாருங்க, கொழும்பு வெளிச்ச வீடு காட்டப்பட்டிருக்குது. மற்ற மணிக்கூடு கோபுரத்தையும் ரெண்டாயிரம் எண்ணெயும் கொண்ட ஒரு உருவத்தை உள்ளடக்கி இருக்கிறது. இது சுற்றோட்டத்தின் நீடி துளைக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. அதாவது சுற்றோட்டத்தில் நீண்ட காலம் நிலைத்திருப்பதற்கு அச்சுக்கு பிந்திய மெருகெண்ணெய் கொண்டு செலுத்தப்பட்ட மெருகெண்ணெய், அதாவது அப்போ நீண்ட காலம் இது வாழ்வதற்காக, நீண்ட காலம் இது கொண்டதற்காக இது அந்த எண்ணெயை போட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்கே பின்பக்கம் பாருங்க, இலங்கையினுடைய வடிவம் போட்டிருக்கிறது. இதில் நான் நினைக்கிறேன் நீலோற்பவ மலர், இலங்கையினுடைய தேசிய மலராக அதையும் போட்டு காட்டியிருக்கிறார்கள். மிகவும் அழகாக இருக்கிறது. உங்களுக்காக இந்த நாணயத்தாளை நான் எடுத்து வந்தேன் காட்டுவதற்காக. அப்போ இப்படியான ஒரு சிறப்பு மிக்க ஒரு நாணயத்தாளாக இது கொள்ளப்படுகிறது. இது ஞாபகமா ஞாபகார்த்தமாக அடிக்கப்பட்டது. மத்திய வங்கியினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஞாபகமாக ஆண்டு. அப்போ அதுக்காக அடிக்கப்பட்ட ஒரு நினைவுத்தாள், ஐந்தாவது நினைவுத்தாளாக இது கொள்ளப்படுகிறது தான் சொல்லப்படுது. ஆகையினால் இந்த ரெண்டாயிரம் தாளை இப்பொழுது எங்களுடைய யாழ்ப்பாண வங்கிகளில் புழக்கத்துக்கு விட்டிருக்கிறார்கள். நீங்கள் வங்கிகளில் போய் கொடுத்து இரண்டாயிரத்தை கொடுத்தால் இந்த இரண்டாயிரம் தருவார்கள். அதை பார்த்து நீங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதிலே இந்த வெளிச்ச வீடுகள் எல்லாம் போட்டிருக்கு, ஜன்னல் வடிவிலான அந்த கட்டங்கள் எல்லாம் போட்டிருக்குது பாருங்க. மிகவும் அழகாக வர்ணமாக இருக்குது. இந்த சரித்து பார்க்கின்ற போது நான் நினைக்கிறேன் அது வெயிலில் சரிக்கின்ற போது அந்த நீலம் பச்சையாக மாறுகிற ஒரு தன்மையை கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்ப்போம். இலங்கை மத்திய வங்கி, அது எங்களுக்கு தெரியும் மத்திய வங்கி. இதில் பாருங்கள், இவர்களுடைய கையெழுத்தெல்லாம் போடப்பட்டிருக்கிறது. மத்திய வங்கி ஆளுநர் என்று எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே அவருடைய கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அடுத்தது நிதியமைச்சர் என்று சொல்லப்படுகிறது, நிதியமைச்சர் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் அவர்களுடைய கையெழுத்துடன் வெளிவந்திருக்கிறது. மிகவும் ஒரு இலகுவான தாளாக, மெல்லிய தாளாக கொள்ளப்பட்டிருக்கு. இந்த மெல்லிய இது மெல்லிய தாள், நிறைய தாள்களை நாங்கள் அடுக்கி வைத்து தொகைகளாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு வசதியை இது பெற்றிருக்கிறது. ஐயாயிரம் ரூபா தாளும் அப்படித்தான் எங்களுக்கு வந்தது. ஐயாயிரம் ரூபா தாள்ண்டா ஒரு லட்சம் தாள்ண்டா இருபது தாளை கொண்டு போகலாம். அது மாதிரி இதுக்கும் பாருங்கள், ஐம்பது தாள் என்றாலும் கைக்குள்ளே அடக்கக்கூடிய ஒரு தாளாகத்தான் கொள்ளப்படுகிறது. மிகவும் மெல்லிசு பருத்தியினாலானது என்று சொல்லப்படுகிறது. அது எங்களுக்கு முதலே தெரியும். அந்த கண்புலனற்றவர்கள் தொட்டு உணர்கிற விடயங்களும் வந்து அது வ வருவது ஒவ்வொரு பணங்களையும் வருவது வழக்கம். அதுபோல் இதிலேயும் அதிலே தொட்டு உணர்வது போட்டிருக்கிறார்கள். ஆகையினால் நாணயத்தால் மிகவும் அருமையாக இருக்கிறது. ரெண்டாலும் இந்த முன்பு ஒரு இரண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு வந்தது. அந்த இரண்டாயிரம் ரூபாய் பிளாஸ்டிக் மாதிரி இருந்தது. அது பாவனைக்கு உதவாத மாதிரி கை மடித்து வைக்க முடியாது, கஷ்டமாக இருந்தது. இது மிகவும் இலகுவாக மடிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே பாருங்கள், இதை மடித்தால் கையுக்குள் வந்து விடும். அந்த ஆனால் முந்தியான அந்த இரண்டாயிரம் ரூபா மடிக்க முடியாது, பிளாஸ்டிக்காக இருந்தது. இது மிகவும் மடிக்க இலகுவாக இருக்கிறது. இங்கே பாருங்கள், மடிக்க நல்ல இலகுவாக இருக்குது. ஆகையினால் இந்த இரண்டாயிரம் ரூபா எங்களுடைய நெஞ்சங்களுக்கு காட்டுவதில் நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் நாங்கள் உங்களை வேறு ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.